எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து எறா குழம்பு செய்ய போகிறேன். கதம்பமான எறா குழம்பு. காய் போட்டு அரை கிலோ எறா வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி கழுவி அரை கிலோ எறா இருக்குது. அதுக்கப்புறம் கால் கிலோ தக்காளி இருக்குது. கால் கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காய் இதுதான் கதம்பமான காய். எல்லா காயும் இருக்குது. சவு சவு, அவரைக்காய், அப்புறம் குடமிளகாய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். கதம்பமான காய். உங்கள் வீட்டில் என்ன காய் இருக்கோ நீங்கள் எல்லா காயும் போட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி கதம்பமான எறா குழம்பு செய்யலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகாய் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூனு, 2 ஸ்பூனு காஷ்மீர் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சோம்பு சீரகம் தூள், சோம்பு வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம காஞ்சிச்சு, இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு இப்போது கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூனு. இது நல்லா பொரியட்டும். ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இப்போது சோம்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா தொக்கு மாதிரி ஆகணும். தொக்கு மாதிரி ஆனோன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து எறா போட்டுக்கலாம், காய் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பா. வெங்காயம் வதங்கிட்டோன்னா இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். தேவையானது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். போட்டு இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். வதங்கிட்டு அதுக்கப்புறம் இது கூடயே உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு போட்டால் தான் தக்காளி நல்லா சீக்கிரமாக கரைஞ்சி நல்லா குழ குழன்னு ஆகும். இப்போது தேவையானது உப்பு எடுத்து உப்பு போட்டுக்கலாம். இது காய், கதம்ப காய். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். என்னென்ன காய் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்கள் எல்லா காயும் போட்டு நீங்கள் வந்து எறா குழம்பு செய்யலாம். சூப்பராக இருக்கும். எறா குழம்பு போட்டு அழகாக செய்யலாம். இது அது வந்து அரை கிலோ எறா, அரை கிலோ போட்டால் நல்லா சூப்பராக நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு எடுத்துக்கலாம்.
இப்போ தேவையான உப்பு போட்டுட்டு இப்போ நல்லா கரைஞ்சி வந்துடும். தக்காளி நல்லா கரைஞ்சி வந்துடும். நல்லா கரைஞ்சிடும். நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ தேவையான பொருள்லாம் வச்சுருக்கோம்ல, எல்லாத்தையும் நம்ம கொட்டி நம்ம அதுக்கப்புறம் இப்படி நல்லா கலரி மேஷ் பண்ணி அதுக்கப்புறம் காயை போட்டுக்கணும். அப்புறம் வந்து இறா போட்டுக்கலாம். அப்புறம் தேவையானது தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கி நல்லா மேஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தேவையான நம்ம காய் வச்சுருக்கோம், அந்த காயை வந்து இதில் போட்டுடலாம். நம்ம காயை போட்டுக்கலாம். இப்போ தேவையானதை நம்ம காயை போட்டாச்சு. இப்போ போட்டுட்டு இந்த பொருள் எல்லாம் வச்சுருக்கோம்ல, மஞ்சள்தூள், மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் வந்து நம்ம இதில் போட்டுருவோம். இப்போ போட்டுட்டு ஒரு கலரு கலரிட்டு இப்போ நம்ம வேகத்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எறா போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். எறா கழுவி வச்சுருக்கேன். இருந்தாலும் இன்னொரு தண்ணி ஊற்றி கழுவி வச்சுட்டு இப்போ நம்ம எறாவை நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம தேவையானதை இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இதுலேயே கொத்தமல்லி கருவேப்பிலை, காயிலே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டோம்ப்பா. அதனால் வந்து நல்லா வேகட்டும். காயெல்லாம் நல்லா வெந்து இறாலாம் நல்லா வெந்து வரட்டும். அவ்வளோதான். உப்பெல்லாம் போட்டுட்டேன். நல்லா ஒரு கால் ஹவருக்கு காயெல்லாம் வேகணும். கால் ஹவர் வெந்தால் போதும். கால் ஹவர் வேகட்டும். இறா குழம்பு நல்லா கொதிச்சிச்சுப்பா. நல்லா கொதிச்சு நல்லா வந்துடுச்சு. இப்போ இறக்க போகிறேன் குழம்ப. நல்லா எண்ணெய் பதத்தில் இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பதத்துக்கு இந்த மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதெல்லாம் கதம்பமான காயெல்லாம் போட்டு செஞ்ச எறா குழம்பு இது. வீட்டில் இன்றைக்கி செஞ்சு பார்த்துட்டு இது எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அதுக்கப்புறம் வந்துட்டு எறா குழம்புக்கு இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். இது இட்லி. இது குழம்பு ரெடி ஆகி போச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு குழம்பு, எறா குழம்பு.